ஆம், ஆ, தலைவர்களாக எமது சங்கத்தில் கடமையாற்றியவர்கள் இருபத்தைந்து வருடத்துக்குள் அண்ட் கோஆர்டினேட்டர்ஸ், அதாவது ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்தவர்களையும் ஆம், நாங்கள் இங்கு கொ- அழைத்து கௌரவிக்க இருக்கின்றோம். ஆ, உங்களுடைய பெயர் கூப்பிடும்போது தயவு செய்து உங்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். பாஸ்ட் பிரசிடென்ட், எங்களோட கடந்த கால தலைவர்கள் mister Chellaiah Premaraja, Palaniswami Ratnaswamy and Krishnan is not here. Missus Padma Rajamahendran. Missus Padma Rajamahendran, is she here? Uh, Missus Mayura Tejomayan. Missus Mayura Tejomayan. Mister Vinci Gunaratnam. On behalf of him, um, Kala also can come. Mister Vinci Gunaratnam. Rajadurai Rajamahendran, you all know. Ratnavelu Jayakumar. Mister Ratnavelu Jayakumar, please come to the stage. Mister Sivakumar Chandrasekaran. Mister Sivakumar Chandrasekaran. Doctor Devanson Loganathan. Doctor Devanson Loganathan. Mister Mukundan Dakshinamoorthy.
அடுத்து எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரையும் அழைக்கப் போகின்றோம். ஆம், முதலாவது எங்களோட பாடசாலையின் முதலாவது ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் திருமதி வசந்தா அருளையா. I hope you are here. Yeah, உங்களுக்கு தெரியாது, but she she is the one who started. Uh, Vasantha Arulaiah, she here, she said she will be here. Welcome, Vasantha. Happy to see you. Mister Ranjit Kanagaratnam, I think he's not coming. Uh, Mister Anthony Richard, is Malika here? You can come and collect his uh, honoring. Malika? Are you here? Okay. Light போடல தெரியுது.
இங்கே க்ளோஸ் பண்ணி இங்கே இங்கே.
Thank you for coming, Malika. Ambika Sivaprakasham, she moved to Toronto, so she won't be coming. And Mister Selvakumar Sabaratnam. Mister Selvakumar Sabaratnam, thank you for coming. Mister Devendran Sundaramurthy, Mister Devendran Sundaramurthy. He's not here? Yeah, on behalf of him, you can come and collect. Please. Thirumathi Devendran Sundaramurthy. Next is uh, Missus Agnes Amavini Barnabas. Um, uh, they are not going to be here. And also myself, Missus Vasanta Sasidaran at this time. Um, I just want to say a few words for all the uh, எல்லாருடைய அந்த சாரி நான் இங்கிலீஷில் கதைச்சிருக்க கூடாது. Um, uh, எ- எல்லோருக்கும் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேணும். இன்று சரே தமிழ் பாடசாலையின் வெள்ளி விழாவிற்கு நீங்கள் வருகை தந்து சிறப்பித்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த வருடங்களில் எமது பாடசாலையின் வளர்ச்சியில் உங்கள் பொன்னான நேரத்தை பகிர்ந்து சேவை செய்ததற்கு எமது பாடசாலை சார்பில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தொடர்ந்து டிசிஎஸ்பிசியுடன் இணைந்து அஹ், செயற்பட உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இத்தருணத்தில் எமது கடந்த காலத்தில் எங்களுக்கு அதிபராக அஹ், கடமையாற்றிய திருமதி ராஜராஜேஸ்வரியை மேடைக்கு அழைக்கின்றோம்.
Also Chandra Kathirkamar, கடந்த கால அதிபர், நீங்களும் வந்து இவரோட நின்று நாங்கள் பிக்சர்ஸ் எடுக்கிறதுக்கு. Uh, any of you would like to say a few words, you are welcome to do so. And uh,
அனைவருக்கும் நன்றி. ஞாலத்தில் தோன்றுகின்ற நூல்கள் எல்லாம் ஞாயிறு போல் என்றென்றும் நிலைப்பதில்லை. காலத்தின் கோலத்தில் அழியும் பலவும் கல்லெழுத்தாய் அழியாது வாழ்வில் சிலவே. சாலத்தான் ஆய்வுக்கு இதிலிடம் உண்டு சான்றோர்கள் சொல்லி வைத்தார் அன்றே கண்டு. ஏற்றமிகு முப்பாலில் அறம் பொருள் இன்பம் என்றமைத்த எழில்தன்னை இத்திருக்குறளில் கண்டோம். துவக்க நிகழ்ச்சியாக திருக்குறளில் குழந்தைகள் அழகாக அழகாக செய்தது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. இந்த வெள்ளி விழாவை சரே தமிழ் பாடசாலை கொண்டாடுவது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய மூன்று குழந்தைகளும் இந்த சரே தமிழ் பாட பாடசாலையில் தான் படித்தாங்க. அதுவும் இல்லாமல் வசந்தா, நம்ம சந்திரா டீச்சர், இவங்கெல்லாம் தான் எனக்கு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு முன்னோடிகள். தமிழ் மேலே எனக்கு ஒரு ஆர்வம் வர்றதுக்கு காரணமே இவங்க தான். ஏன்னா அந்த காலத்தில் குழந்தைகள் ரொம்ப கம்மி. இவங்கெல்லாம் வந்து செய்து பார்க்கும்போது, அவங்களெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கும் ஏதாவது நம்ம நம்ம தமிழ் மக்களுக்காக நம்ம ஏதாவது செய்யணும், நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அழகிய சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்னுள் விதைய விதைக்க காரணமாக இருந்தவங்க இவங்க நான் சொல்லுவேன். நான் வீழ்வது நாமே ஆயினும் வாழ்வது நம் தமிழ் தாயாகவும் நம் தமிழ் மக்களாக இருக்கட்டும். இது இந்த எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு சங்கத்தமிழ் வாழணும்னு நான் உங்கள் வழியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நமது தற்போதைய அதிபர் தனலட்சுமி மோகன்குமார்.
முதலில் இதையெல்லாம் நல்லா நிகழ்ச்சியை நல்லா நடத்தி கொடுத்து ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ண எங்கள் ஒருங்கிணைப்பாளர் வசந்தா சார் ஒரு பெரிய வரவேற்பு.